குணாதிசயம் பொதுவாகவே குதிரை குதிரையினுடைய அமைப்பு தான். குதிரை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதனுடைய அமைப்பு கட்டுக்கடங்காத திறன் கொண்டது, மிகவும் வேகமாக ஓடக்கூடியது. அதே போல் தான் இவர்களுடைய செயல்பாடு இருக்கும். ஆனால் குதிரைக்கு என்ன தேவை, நமக்கு அதற்கு தேவையான ஒரு நம்ம இடத்துக்கு அதை பயணம் செய்ய வைக்க வேண்டும் என்றால் அதற்கு எப்படி கண்ணை கட்டி கடிவாளம் போட்டு நம்ம அதன் மேலே உட்கார்ந்து சவாரி செய்கிறோமோ அதே போல் நமது மனதை ஒரு சரியான இலக்கை நோக்கி பயணம் செய்வதற்கு ashwini நட்சத்திரத்திற்காரர்கள் பழகிக்கொள்ள வேண்டும். அதற்கு முக்கியம் பார்த்தீங்கன்னா அந்த மெடிடேஷன்னு சொல்லுவாங்க, தியானங்கள், யோகா போன்றவைகளெல்லாம் சரிவர செய்து கொண்டால் இந்த ashwini நட்சத்திரத்திற்காரர்கள் வாழ்க்கையிலே மிகப்பெரிய சிறப்பான வெற்றியை பெறுவார்கள். இவர்களுடைய பண வரவுக்குரிய வழிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னாவே ரசாயனம் சம்மந்தப்பட்டது. கேது என்றாலே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா மருத்துவம் சார்ந்த தொழில்கள் இவர்களுக்கு மிகவும் சிறப்பாக இருக்கும். மருந்து பொருட்கள், உணவுப் பொருட்கள் மற்றும் மருத்துவர்களாக இருக்கக்கூடிய ashwini நட்சத்திரக்காரர்கள்லாம் ரொம்ப ராசியான வைத்தியர்களாக இருப்பார்கள். இதில் இந்த மருத்துவ தொழிலே மற்ற மெடிக்கல், மரு மருந்து சார்ந்த பொருட்கள் தயாரிக்கக்கூடிய கம்பெனி, இதில் எல்லாம் இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் அந்த ashwini நட்சத்திரத்திற்காரர்களுக்கு மிகவும் சிறப்பான எதிர்காலம் உண்டு.